சரோஜாதேவிக்கு எம்ஜிஆர் கொடுத்த சர்ப்ரைஸ். மறைந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் மறைந்த கன்னடத்து பைங்கிளி சரோஜாதேவியும் ஒன்னா சேர்ந்து மொத்தம் 26 படங்கள் நடிச்சு அசத்தினாங்க. அந்த வகையில எம்ஜிஆரை இதய தெய்வம் இதய தெய்வம்னு தன்னோட இறுதி மூச்சு வரைக்கும் புகழ்ந்து பேசினாங்க சரோஜாதேவி. அந்த வகையில எம்ஜிஆர் தனக்கு கொடுத்த மறக்க முடியாத சர்ப்ரைஸ் கிஃப்டை பத்தி ஒரு இன்டர்வியூல ஷேர் பண்ணாங்க சரோஜாதேவி. அவங்க பேசும்போது கோடம்பாக்கத்துல லாஸ்ட்ல ஒரு கோல்டன் ஸ்டுடியோ பகுதியில சந்தை மாதிரி வச்சாங்க. அங்க எல்லா விதமான கடைகளும் இருந்துச்சு. நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி சாவித்திரி அம்மா அவங்க ஃப்ரெண்ட்ஸ்ன்னு எல்லோருமே அங்க பர்ச்சேஸ் பண்ணோம். அங்க ஒரு நகைக்கடை இருந்துச்சு. அங்க போன நான் ஒரு நெக்லஸை பார்த்து ஆசைப்பட்டு விலை கேட்டேன். ஆனா கடைக்காரர் இதை ஆல்ரெடி சாவித்திரி அம்மா அட்வான்ஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. உடனே என் முகம் சுருங்கி போச்சு. எனக்கு ஏதாவது ஆசைப்பட்டு கிடைக்கலன்னா முகம் சுருங்கி போயிடும். அதுக்கு பிறகு எம்ஜிஆர் பிக்சர்ஸ் சார்பில் ரிலீஸ் ஆன தாயை காத்த தனையன் படத்தோட 100வது நாள் விழா நடந்துச்சு. அதுல படக்குழு எல்லோரும் கலந்து.